அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கம். Batticaloa Tamil Samayalல இன்றைக்கி நாங்கள் பார்க்க இருக்கிற சமையல் அவரைக்காயும் காலிஃப்ளவரும் வச்சு ஒரு பால் கறி தான் நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் தனியாக அவரைக்காய் பொரியல் பண்ணியிருப்போம், குழம்பு வச்சுருப்போம், பெரட்டியிருப்போம், இந்த மாதிரி தனித்தனியாக அவரைக்காய் சேர்த்து பண்ணியிருப்போம். ஆனால் இன்னும் சில மரக்கறிகளோடு சேர்த்து சமைக்கும்போது அது இன்னும் நமக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். அவரைக்காயில் அதிகமான புரோட்டீன் இருக்குது. நம்ம குழந்தைகளுக்கு கூட இந்த மாதிரி பால் கறி வச்சு கொடுக்கும்போது அவங்க சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி அவரைக்காயும் காலிஃப்ளவரும் எப்படி பால் கறி வைக்கிறது, அதுக்கு என்னென்ன பொருள் எல்லாம் தேவைன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். அவரைக்காய் நான் வந்து ஒரு 600 கிராம் வாங்கியிருக்கிறேன். அதை நல்லா தோல் உரிச்சிட்டு நடுவில் நல்லா பிரித்து விதை தனியாக அவரைக்காய் தனியாக பிரித்து எடுத்துருக்கிறேன். ஏன்னா சில நேரம் உள்ளுக்கு வந்து புழு இருக்கும், அதனால தான் பிரித்து உடச்சி இந்த மாதிரி சுத்தம் பண்ணுறது. சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ மண் சட்டி வச்சுருக்கிறேன். சூடாகட்டும். சூடாகின பிறகு 3 தேக்கரண்டி தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சூடாகினதுமே 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கிறேன். கடுகு கொஞ்சம் பொரியட்டும். மண் சட்டிங்கிறதுனால கொஞ்சம் சூடேறதுக்கு கொஞ்சம் நேரம் பிடிக்கும். இப்போ சூடேறின பிறகு கழுவி வச்சிருக்கிற அவரைக்காயை நம்ம சேர்த்துடலாம். இது சின்ன ஆக்களுக்கு கொடுக்கறதுனால நான் ஒரு உருளைக்கிழங்கு சீவி எடுத்துருக்கிறேன். அது 100 கிராம் இருக்குது. அதையும் குட்டி குட்டியாக நான் வெட்டி எடுத்துருக்கிறேன். காலிஃப்ளவர் 250 கிராம், அதை வந்து குட்டி குட்டியாக வெட்டிட்டு உப்பு தண்ணியில் ஊற வச்சு எடுத்துருக்குறேன். ஏன்னா காலிஃப்ளவர்லேயும் கண்ணுக்கு தெரியாத புழுக்கள் இருக்கும். அதனால் நம்ம உப்பு தண்ணியில் ஊற வைக்கும்போது அதில் புழு இருந்தால் கூட வெளியே வந்துடும். அப்படி உப்பு தண்ணியில் ஊற வச்ச காலிஃப்ளவரையும் சேர்த்து நம்ம எல்லாத்தையுமே ஒன்றா வதக்குறோம். அதாவது அடிப்பிடிக்காதபடி நல்லா கிண்டி கொடுக்கணும். அவரைக்காய், காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு எல்லாமே அந்த எண்ணெயில் வதங்குறதுக்கு நாலா பக்கமும் நம்ம கிளறி கொடுத்தோன்னா அடிப்பிடிக்காமல் நமக்கு சரியாக வதங்கி வரும். சீக்கிரமாக வதங்குறதுக்காக என்ன செய்யறோன்னா உப்பு சேர்த்துட்டு நாங்கள் ஒரு மூடி போட்டு மூடி வச்சோன்னா காய்கள் வந்து ஒரு குறுகிய நேரத்துக்குள்ளே டக்குண்டு வதங்கி வந்துடும். இப்போ நான் நல்லா கிளறி கொடுத்துட்டு மூடி போட்டு 2-3 நிமிஷமாக மூடி போட்டு மூடிட்டு மறுபடியும் திறந்து மறுபடியும் கிளறி கொடுக்கும்போது அவரைக்காய், உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் எல்லாமே அவிஞ்சிரும். கொஞ்ச நேரம் நம்ம மூடி வைக்கலாம். ஒரு 2 நிமிஷம் போன பிறகு மறுபடியும் கிளறி கொடுக்கணும். அடி பிடிக்காமல் கிளறி கொடுக்கணும்.
இப்போ 100 கிராம் வெங்காயத்தை வெட்டி அதில் சேர்த்துருக்குறேன். இப்போ வெங்காயமும் அவரைக்காயும் காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கும் வதங்குறதுக்கு நாங்கள் பரட்டி விடணும். 3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்குறேன். 7 காய்ந்த மிளகாய் சேர்த்துருக்குறேன். அதாவது நான் பச்சை மிளகாய் சேர்க்காம காய்ந்த மிளகாய் சேர்த்துருக்குறேன். ஏன்னா நாங்கள் சின்னாக்களுக்கு கொடுக்கும்போது காய்ந்த மிளகாய் எங்களுக்கு தெரியும், நாங்கள் அதை எடுத்துடலாம். அதே நேரம் காய்ந்த மிளகாய் போட்டு சமைக்கிற சமையலுக்கும் பச்சை மிளகாய் போட்டு சமைக்கிற சமையலுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும். இப்போ நான் காய்ந்த மிளகாய் சேர்த்துருக்குறேன். இப்போ கொஞ்சமாக சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவு இருக்கும் சீரகம் சேர்த்து எல்லா அவரைக்காயும் காலிஃப்ளவர் உருளைக்கிழங்குகள் எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி சேர்த்து கிளறி கொடுக்கணும். இப்போ தேவையான அளவு மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் நம்ம சேர்க்கும்போது காய்கறியெல்லாம் அந்த ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், அந்த கலர் மாறாமல் அந்த க்ரீனோட நமக்கு கிடைக்கும். மஞ்சள் உப்பு நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ நல்லா நம்ம கிளறி கொடுக்கலாம். கொஞ்சம் மெதுவாக பண்ணுற வேலை தான், ஏன்னா காய்கறிங்கிறதுனால அது கரெக்டான பருவத்துக்கு வதங்கி அவிஞ்சு வரணும். அதனால் கொஞ்சம் நமக்கு கிளற வேலை அதிகமாக இருக்கும். இப்போ உப்பும் மஞ்சளும் எல்லா காய்கறிலையும் பட்டிருக்குது. இப்போ உருளைக்கிழங்கு அவிஞ்சிருக்குதான்னு நாங்கள் நசிச்சு பார்க்கும்போது இல்லை, இன்னும் கொஞ்சம் அவிய வேண்டியிருக்கு. அப்போ நாங்கள் இன்னும் கொஞ்சம் கிளறி கொடுத்தோம்னா அவிஞ்சிரும். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டுடலாம். இப்போ அவியாமல் இருக்கிற உருளைக்கிழங்கும் அவிஞ்சிரும். இப்போ 2 நிமிஷம் கழித்த பிறகு திறந்து பார்த்தா காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, அவரைக்காய் எல்லாமே அவிஞ்சி பதமாக இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். இதுக்கு தேங்காய் பால் சேர்க்கும்போது நம்ம கொஞ்சம் கட்டி திக்கான பாலாக சேர்க்கணும். ஒரு மாதிரி சொதி மாதிரி வைக்காமல் ஒரு மாதிரி பிரட்டல் மாதிரி நம்ம இந்த பால் கறியை வைக்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கட்டியாக இருக்கிற தேங்காய் பால் சேர்க்குறேன். தேங்காய் பால் நல்லா கொதிச்சதுமே பாதி லெமன் ஜூஸ் புழிஞ்சு ஊற்றிருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நாங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் விடணும்.
எல்லா காய்கறிலையும் அந்த தேங்காய் பாலும் லெமன் ஜூஸும் படுற மாதிரி நம்ம நல்லா கிளறி கொடுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் நாங்கள் மூடி வச்சிடலாம். ஓகே, இப்போ நாங்களுடைய அவரைக்காய் காலிஃப்ளவர் பால் கறி ரெடி ஆகிட்டு நாங்கள் இப்போ பிளேட்டில் சர்வ் பண்ணலாம். அவரைக்காய் காலிஃப்ளவர் பால் கறி இப்போ ரெடி ஆயிட்டுது. இது வந்து டயட் எடுக்கிறவங்க சோறு எடுக்காமல் இந்த மாதிரி தனியாக எடுத்து செஞ்சு சாப்பிடலாம். ஏன்னா அவங்களுடைய டயட்டுக்கு தேவையான அளவுக்கான புரதம் அவரைக்காயில் இருக்குது. மற்றது காய்கறி வந்து சேர்க்கறதுனால நமக்கு உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள்லாம் நமக்கு கிடைக்கும். வெள்ளை சோறில் கூட அதை வச்சு சாப்பிடலாம். சப்பாத்தி, ரொட்டி இந்த மாதிரி ஐட்டங்கள் செஞ்சால் கூட சைடிஷுக்கு வச்சுக்கலாம். குழந்தைகளுக்கு விசேஷமாக இதை கொடுக்கலாம். இன்னும் ஒரு சமையலில் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். பபாய்.